அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் பாடம் 48ஆக மீன லக்னம் உதாரண ஜாதகம் 2. ஏற்கனவே உதாரண ஜாதகம் 1 போட்டிருக்கோம். மீன லக்ன யோகாதிபதிகள் யாரு, மீன லக்ன யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், மீன லக்கணத்திற்கு லக்ன அசுபரான மாரகாதிபதி, பாதகாதிபதி, 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு 4 வீடியோஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். அதனோட டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே போட்டிருக்கிறேன், வரிசைக்கு அதை பாருங்கள், இது புரியும். சரிங்களா? அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான ஒரு உற்சாகம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு யோகாதிபதி யார்? லக்னாதிபதியான குரு, 5ஆம் அதிபதியான சந்திரன், 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய். இந்த 3 பேர் தான் யோகாதிபதி. ஃபர்ஸ்ட் இந்த 3 பேர் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துருங்க. ஏன்னா யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியான நவகோணாதிபதியும் நல்லா இருந்தா, இந்த கிரகங்கள் நல்லா இருந்தா அவர்கள் மிக சிறப்பான நிலையை பெற்றே தீர்வார்கள். அந்த நல்லா இருந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆட்சி உச்சம் பெறுவது. அது மட்டுமல்ல, நவாம்ச சக்கரத்தில் அவர்களுடைய வாங்கிய சாராதிபதி, சாரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு லக்னாதிபதியோ 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ, அந்த லக்னாதிபதி 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சாரத்தில் இருந்தால் மிக அற்புதமான பலனை செய்யும். எந்த ஒரு கிரகமும் சுயசாரத்தில் இருப்பது மிக வலிமை அடையும். வேற ஏதாவது பார்த்துட்டு இது இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க சார் அப்படின்லாம் ஒன்றும் வேண்டாம். நம்ம வீடியோஸை கரெக்டாக பாருங்கள், நல்லா கற்றுக்கோங்க. மிக சரியாக அற்புதமான ஒரு பலன் நீங்கள் பார்க்கலாம். வாங்க, இப்போ இந்த குரு லக்னாதிபதியான குரு என்ன செய்கிறாருன்னு பாருங்க. லக்கணத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த குரு லக்கணத்துக்கு மட்டுமல்ல, 10ஆம் அதிபதியும் கூட, அதாவது கர்மாதிபதினு சொல்லுவோம். 9ஆம் இடத்தை தர்மஸ்தானம், 10ஆம் இடத்தை கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கர்மாதிபதியான குரு, கர்மாதிபதினா தவாறாக எடுத்துக்கிட வேண்டாம், தொழில் ஸ்தான அதிபதி. கர்மானா என்ன? வேலைன்னு அர்த்தம். அந்த தொழில் ஸ்தான அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் வரக்கூடிய குரு நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்க்க போறோம். முதல் பாயிண்ட், அவர் பலம் பெற்றிருக்கிறாரா? ஆட்சி பெற்று இருப்பது என்பது பலம் பெற்றதாகவே அர்த்தம். அப்ப பலம் பெற்றே இருக்கிறார். பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த குரு என்ன சாரம் வாங்குறார்? அடுத்த லெவலில் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறாரான்னு பார்க்கணும். அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் நவாம்ச சக்கரத்தில் கடகத்தில் இருப்பதனால் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறார். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருந்தால் தான் இங்க ராசியில மீனத்தில் இருக்கக்கூடிய குரு நவாம்சத்துல கடகத்தில் இருக்க முடியும். சரியா? அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம் தான். அப்ப குருவோட நட்சத்திரமாக அவருடைய சுயச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பலம் பெற்றதாக அர்த்தம். அதுவும் லக்னாதிபதி குரு. அப்ப லக்னாதிபதி சாரத்திலேயே இருக்கிறார் அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு நிலையை பெறும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் எத்தனாம் பாதம்? 1ஆம் பாதமா, 2ஆம் பாதமா, 3ஆம் பாதமா, 4ஆம் பாதமான்னு பார்க்கணும். 4ஆம் பாதத்தில் இருக்கிறார். அப்ப 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய குருவை நவாம்ச சக்கரத்தில் கடகத்தில் குறிப்பிடுவோம். இப்ப கடகத்தில் குரு என்னவா இருக்கிறாரு? உச்சம் பெற்று இருக்கிறார். அப்ப ராசியில் ஆட்சி பெற்ற குரு நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்று சுயச்சாரம் பெற்று மிகப்பெரிய பலம் பெற்று இருப்பது ஜாதகர் மிகப்பெரிய செல்வந்தர் நிலையை பெற்றே தீருவார். அதுதான் இந்த ஜாதகத்தினுடைய பலன். அதைத்தான் நாம் சொல்லியிருக்கிறோம். 20/2/1975 இவருடைய டேட் ஆஃப் பர்த். 8:20 AMக்கு பிறந்திருக்கிறார். பிளேஸ் ஆஃப் பர்த் மார்த்தாண்டம். போட்டு பாருங்க, உங்களுக்கு இந்த ஜாதகம் அப்படியே வரும். அப்ப ஜாதகரை பற்றி நம்ம சொல்லும் பொழுது மிக சிறந்த செல்வாக்கு பெற்றிருப்பார். அதுவும் 10ஆம் அதிபதியாகவும் குரு ஆட்சி பெற்று நவாம்சத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை என்பது தொழில் வாய்ப்பையும் சொந்த தொழிலை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக ஆகக்கூடிய நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இதற்கு காரணம் 9ஆம் அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்தில் குருவோட வீட்டில் அமர்ந்து திக்பலம் பெற்று அமர்ந்து, இங்க திக்பலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். 9ஆம் அதிபதி 10இல் இருக்கிறார், பலம் பெற்று இருக்கிறார், நல்லதுதான். வர்க்கோத்தமம் பெற்றதும் நல்லதுதான். வர்க்கோத்தம் பெற்ற ராசியிலும் தனுசுவிலிருந்து நவாம்சத்திலும் தனுசுவில் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய வலு பெற்றது நல்லதுதான். ஆனால் அவர் வாங்கிய சாரம் 6ஆம் அதிபதியினுடைய சாரத்தை பெற்றிருக்கிறார். மீன லக்கணத்துக்கு 1 2 3 4 5 6 சிம்மம். சிம்ம அதிபதியான சூரியன், சூரியன் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், 1ஆம் பாதத்தில் செவ்வாய் இருக்கிறார். இது என்ன செய்யும்? 9ஆம் பாவகம் என்பது அப்பாவுக்குரிய பாவகம். இவர் மூலமாக இவர் பிறந்த காலத்தில் அப்பாவுக்கு கடனை ஏற்படுத்தி உடல் ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும். அவ்வளவுதான், இவருக்கு ஒன்றும் செய்யாது.
ஏன்? குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருப்பது குருமங்கள யோகத்தையும், லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து திக்பலத்தையும் கொடுத்துவிடும். திக்பலம் என்பது பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. சாரம் மட்டும்தான் சூரியனுடைய சாரத்தை வாங்கி கொஞ்சம் மைனஸ் ஆகும். ஆனால் வர்க்கோத்தமம் பெற்றதனால் மிகப்பெரிய பலம் பெற்று செவ்வாய் இருக்கிறார். அப்ப லக்னாதிபதியும் பலம் பெறுகிறார். 9ஆம் அதிபதி ஒரு 75% நமக்கு பலமாகவே இருக்கிறார். அதுவும் இவருக்கு 10ஆம் இடத்துல இருப்பதனால தொழில் வாய்ப்பை, ஒரு தொழில் அதிபராக இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ ஐந்தாம் பாவகத்தை பார்ப்போம். ஐந்தாம் பாவகம் கடகம். இப்ப கடக அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் இந்த லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் இருந்தாலும், அதாவது மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 3ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் உச்சம் பெற்று இருக்கிறார். உச்சம் பெற்ற சந்திரன் எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் 3, 6, 8, 12 மறைந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றால் ஆட்சி உச்சம் பெற்றதற்கான பலனை நிச்சயமாக செய்யவே செய்யும். அப்படி உச்சம் பெற்ற சந்திரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்ன? ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியினுடைய சாரத்திலே இருக்கிறார். ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் மிதுன வீட்டில் இருக்கிறார். பாருங்க, லக்னாதிபதி லக்னாதிபதி சாரம், ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சாரம், 9ஆம் அதிபதி மட்டும் 6ஆம் அதிபதியினுடைய சாரத்தை வாங்கி கொஞ்சம் பலம் இழந்திருக்கிறார். அப்ப இதுவும் நமக்கு மிக சிறந்த ஒரு பலனை செய்யவே செய்யும். உச்சம் பெற்று 3ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சின்ன மைனஸ் தான். ஆக லக்னாதிபதியான குருவும் பலம் பெற்று, 5ஆம் அதிபதியான சந்திரனும் பலம் பெற்று, 9ஆம் அதிபதியாக 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமாக செவ்வாயும் 10இல் திக்பலம் பெற்று வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது மிக சிறப்பான ஜாதகம். எல்லா விஷயத்திலும் வெற்றியை நோக்கி பயணப்படக்கூடிய ஜாதகம். அப்போ அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னாங்க. நம்ம சொன்னது தொழில் வாய்ப்பு என்பது மிக சிறப்பாகவே இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அது எப்போ வரைக்கும்? 2027/11/2020 வரையிலும். இவர் தற்போது நடக்கக்கூடிய வயசு 50 வயசு 8 மாதம் 27 நாள். அப்போ கரெக்டாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 27/11/2020 வரைக்கும் இவருக்கு நடந்தது என்னது? குரு தசை. அப்போ குரு தசை இங்க லக்னாதிபதி தசையாக மிக அற்புதமான யோகத்தை செய்தே தீரும்.
லக்னாதிபதி ஒரு தசா மிக அற்புதமான யோகத்தை செய்திருக்கும். அப்போ 45 வயதுல எல்லாம் இவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் நிலையை பெற்று செட்டில் ஆயிட்டார். பிள்ளைங்களை எல்லாம் நல்ல கல்வியை கொடுத்து, ஏன்னா புத்திர காரகரான குருவும் மிக வலுவாக இருக்கிறார். ஐந்தாம் பாவகம் புத்திர பாவக அதிபதியும் மிக வலுவாக இருக்கிறார். இதெல்லாம் ஒரு சிறப்பான ஜாதகமாக. ஏற்கனவே உதாரண ஜாதகம் 1 ஜாதகம் லக்னாதிபதி நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையும் அவருடைய வாழ்க்கை என்பது திருமண வாழ்க்கையிலிருந்து எல்லாமே சரியில்லாமல் பேசியிருந்தோம். இது அப்படி அல்ல. சரி, இப்போ 1 5 9 பார்த்துட்டோம். இப்போ 4 7 10 அதையும் பார்த்துட்டோம். நான்காம் பாவக அதிபதியாகவும் ஏழாம் பாவக அதிபதியாகவும் புதன். இந்த புதன் இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11இல் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமும் கெடுதல் பண்ணாது என்பது விதி. உபய லக்கணத்துக்கு 11 மாரகஸ்தானமாக இருந்தாலும் அந்த சனிதான் மாரகத்தை செய்ய போறாரே ஒழிய அந்த மாரகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் நமக்கு கெடுதல் செய்ய போறது இல்லை. அந்த புதன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் தான் நமக்கு சில பல விஷயங்களை மைனஸ் பண்ணுவதற்கு வாய்ப்பு. அது என்னங்கிறத பார்ப்போம். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமும் அதனால் கெடுதல் ஏற்படாது என்கிற ஒரு சிறப்பு விதியை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த புதன் 11ஆம் இடத்திலிருந்து வாங்கிக்கக்கூடிய சாரம் ஐந்தாம் அதிபதி, இந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதியான சந்திரனுடைய சாரத்துல திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதன் என்ன செய்ய போகுது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ புதன் ஏழாம் அதிபதியாக வந்து சந்திரனுடைய சாரம் ஐந்தாம் அதிபதியினுடைய சாரத்தை பெற்று அமர்ந்திருக்கக்கூடியது. திருமணம், திருமண வாழ்க்கையும் இவருக்கு மிக அற்புதமான வாழ்க்கையாக அமைந்திருக்கக்கூடியது. அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதமாக களத்திர காரகர் 3க்கு 8க்கும் ஆதிபத்தியம்ங்கிறத பிற பேசுவோம். ஆண்களுக்கான களத்திர காரகர் சுக்கிரன். அந்த சுக்கிரனும் உச்சம் பெற்று அமர்ந்தது. அந்த சுக்கிரனும் லக்னாதிபதியான குருவோட சாரம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி அமர்ந்தது. இள வயதிலேயே 25 வயதிலேயே திருமணம் முடித்து திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக அமைந்து இவருடைய நிறுவனத்திற்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக மனைவி அமைந்து திருமணம் முடித்த பிறகு இவருடைய ஜாதகம், இவருடைய வாழ்க்கை முறை மிக அற்புதமாக மாறியிருக்கிறது. சரியா? அப்ப திருமண வாழ்க்கையும் மிக பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வி, குழந்தைகளை பற்றி. குழந்தைங்க அப்படின்னா என்ன? புத்திரக்காரகர் குரு, ஐந்தாம் பாவக அதிபதி சந்திரன். நம்ம ஏற்கனவே சொன்ன விதிப்படி 5க்கு 5 ஒன்பதாம் பாவகமும் பார்க்கணும். அந்த ஒன்பதாம் பாவக அதிபதியான செவ்வாயும் நமக்கு வர்க்கோத்தம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடியது. இப்போ இந்த ஜாதகம் புத்திர விருத்தி உள்ள ஜாதகம். புத்திர விருத்தி இல்லை, புத்திர விருத்தியோடு அந்த புத்திரர்களால் மிக சிறந்த நற்பெயரை பெறக்கூடிய ஒரு ஜாதகம். ஒரே திருக்குறள் மூலமாக சொல்வதாக இருந்தால், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தைக்கு எண்ணூற்றான் கொள்ளனும் சொல்.
ஒரு மகன் தந்தைக்கு செய்ய வேண்டிய உதவி என்னவென்றால், இப்படிப்பட்ட பிள்ளையை பெறுவதற்கு இவர்கள் தாயும் தந்தையும் என்ன புண்ணியம் செய்தார்களோ என்று ஊரார் பேசும்படியாக இருக்க வேண்டும். அப்படியான பிள்ளைகளை கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஜாதகம் இந்த ஜாதகம். சரி சார், சந்திரனோடு கேது சேர்ந்திருக்குதே, அடிக்கடி நீங்க சொல்லுவீங்களே, சந்திரனோடு கேது சேர்ந்தால் பலம் இழக்கும் சந்திரன். உச்சம் பெற்ற சந்திரனாக இருப்பதும் நீச்சம் பெற்ற கேதுவாக இருப்பதும் சந்திரன் பலம் பெற்று கேது இணைவு என்பது இவருடைய அம்மாவுக்கு உடல் ஆரோக்கிய குறைவை அப்பப்போ கொடுத்து கொண்டே இருக்கும். அவ்வளோதான். அம்மா நல்லா இருப்பாங்க, ஆனால் உடல் ஆரோக்கிய குறைவை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த சந்திரன் கேதுவோடு இணைவு அம்மாவுக்கு ஆப்ரேஷன் அப்படிங்கிற நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அம்மாவை நல்லபடியாக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்துக்கு இருக்கிறதுனால தன் வீட்டோடு அம்மாவை நல்லபடியாக வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு ஜாதகம். சரி சார், 4ஆம் இடத்துல சனி இருக்குதே, இதுதான் மைனஸ். விரையாதிபதி 11ஆம் பாவக அதிபதியுமாகும் 12ஆம் பாவக அதிபதியுமாகும். விரையாதிபதி மாரகஸ்தான அதிபதியாக வந்திருக்கக்கூடிய சனி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். சரி, 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி வேறு ஏதாவது நமக்கு கெடுதல் செய்யுமா என்று பார்த்தோமேயானால், இந்த சனி நவாம்ச சக்கரத்தில் குருவோட வீட்டில் இருக்கிறது. திருவாதிரை 4ஆம் பாதம் வாங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நிலை 4ஆம் பாவகத்தை கண்டிப்பாக பாதிக்கவே செய்யும். ஆகையினாலதான் சனி 4ஆம் இடத்தில் இருந்து அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து சந்திரன் கேதுவோடு இணைந்ததனால் அம்மாவுக்கு ஆபரேஷன் என்கிற ஒரு நிலையை கொடுத்திருக்கிறது. இன்னொரு விஷயமும் இருக்குது. வீடு இருக்குது இல்லையா, 4ஆம் பாவகம் வீடு. இந்த வீடு என்று சொல்லப்படக்கூடிய அந்த 4ஆம் பாவகம் அமைத்து கொடுக்கக்கூடிய நிலை என்பது சொந்த வீடெல்லாம் இருக்குது, ஆனால் சொந்த வீட்டில் இருக்க முடியாத சூழ்நிலை. தொழில் நிறுவனம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை என்பதனால் சொந்த இடத்தில் இருக்க முடியாமல் இவர் இன்னொரு இடத்தில் வாடகை வீட்டில் இவருடைய ஃபேமிலி இருக்க வேண்டிய காலகட்டாயம். தொழில் நிமித்தம் காரணமாக பூர்வீக சொத்து இருக்குது, சொந்த இடம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, வண்டி வாகனம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் 4ஆம் இடத்தில் சனி இருப்பது என்பது தொழில் நிமித்தம் காரணமாக சொந்த வீட்டில் இருக்க முடியாத சூழ்நிலை. அது மட்டுமல்ல, சுகஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, தேவையில்லாத அலைச்சல், வீண் அலைச்சலை கொடுக்கிறது. பணம் காசு சம்பாத்தியம் பண்ணணும், அந்த நிறுவனத்தை கட்டி காக்க வேண்டும் என்பதற்காக ஓடிக்கிட்டே இருக்கிறது. 24 மணி நேரத்தில் 18 மணி நேரம் ஓடுனா ரெஸ்ட் கிடைக்காது பார்த்தீங்களா? அப்போ விரயங்கள், நேர விரயங்கள், இதன் மூலமாகவும் ஓடிக்கொண்டே இருத்தல் என்பதன் காரணமாகவும் ஒரு சுகமாக நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழலை சனி ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு மாரக ஸ்தான அதிபதி, விரயஸ்தான அதிபதி அப்படித்தான் இருக்கும். இப்போ அவருக்கு என்ன செய்யணும்? தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே தியானம் பண்ணி மெடிடேஷன் என்கிற ஒரு நிலையை பயன்படுத்தி அந்த நிம்மதியை தேட வேண்டும். பணம் என்பது மட்டும் நிம்மதியை கொடுத்து விடுமா அப்படின்னா, தேவைக்கு பணம் தேவைக்கு வேணும், பணம் இருந்தால் தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனாலும் தேவைக்கு அதிகமாக பணம் வரும் பொழுது நிம்மதியும் இழந்து விடுவோம். அதற்கு இந்த ஜாதகமும் ஒரு காரணம். சனி 4ஆம் இடத்தில் இருப்பது. சரி, ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறதே, என்ன சார் செய்யறது? 9ஆம் பாவக அதிபதியான செவ்வாயே 6ஆம் அதிபதியான சூரியனுடைய சாரத்தில் இருந்து கொஞ்சம் பலம் இழந்திருக்கிறது. அந்த பித்ரு அப்பாவுக்குரிய பாவகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அப்பாவுக்குரிய பாவகம் அதுல போய் ராகு உட்கார்ந்து அந்த ராகு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் விரையாதிபதியினுடைய சாரத்தை வாங்குறார். சனியோட சாரம் அனுஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் இருக்கிறார். இது அப்பாவுக்கும் தேவையில்லாத பண செலவு, உடல் ஆரோக்கிய குறைவுனால் பண செலவு, ஆஸ்பத்திரி செலவு எல்லாம் ஏற்படவே செய்யும். ஏன்னா 9ஆம் பாவக அதிபதியே ஆறுக்குடைய சாரத்தை வாங்கிட்டார், சூரியனுடைய சாரத்தை. அப்போ அப்பாவுடைய உடல் ஆரோக்கிய குறைவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதற்காக மருத்துவ செலவு, அம்மாவுக்கும் மருத்துவ செலவு இது இருந்து கொண்டே இருக்கும். இதுதான். இதற்கு ராகுவுக்கு ஒரு பிரீத்தி பண்ணும் பொழுது அப்பப்போ கோயிலுக்கு போய் மட்டும் நாகராஜர், நாக தேவதை இதுகளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு பால் அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம் இதெல்லாம் பண்ணும்போது அந்த பித்ரு தோஷம் என்கிற ஒரு நிலை நிவர்த்தி ஆகி கொண்டே வரும். அதுவும் பிரச்சனை இல்லை, சொல்லிக்கலாம். அடுத்து சூரியன் 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில். இந்த சூரியன் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கும்பத்தில் இருந்தது. எந்த ஒரு கிரகமும் தன் வீட்டை பார்த்தால் அந்த கிரகம் நற்பலனை செய்யும். சூரியன் கும்பத்தில் இருந்து 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பது 6ஆம் பாவகத்திற்கு உரிய நல்ல பலனை செய்யும். 6ஆம் பாவகத்துக்கு என்ன சார் நல்ல பலன் இருக்குது? போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டால் வெற்றி. இவரை எதிர்த்து எந்த போட்டி நிறுவனமும் போட்டி போட முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கும். இதெல்லாம் ஜாதகத்தில் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். போட்டிகள் இருக்கும். இவருடைய தொழிலே போட்டிகள் நிறைந்த ஒரு தொழில். ஏன்னா இவர் பார்க்கக்கூடியது நகை மாளிகை, மிகப்பெரிய ஒரு நகை மாளிகை. பல ஊர்களில் கிளைகள் அமைத்து செயல்படக்கூடிய நகை மாளிகை. எவ்வளவு போட்டிகள் இருக்கும். 10ஆம் அதிபதியான குரு லக்னாதிபதியும் கூட, லக்னாதிபதி 10ஆம் அதிபதி வரக்கூடிய குருவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று உடன் அமர்ந்ததனால், லக்னத்திலே அமர்ந்ததனால், பாருங்க, லக்னத்திலே அமர்ந்ததனால் இவருக்கு தங்கம், ஜூவல்லரி கடையை ஏற்படுத்தி மிக அற்புதமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அந்த நிறுவனத்தை கட்டி காப்பதற்காக இவர் எல்லா வகையிலும் முயற்சி செய்வதனால் தேவையில்லாத வீண் அலைச்சல் இதெல்லாம் இருக்கிறது. இப்படி சூரியன் தன் வீட்டை பார்த்தாலும் அதுவும் ஒரு சிறப்பான பலன். எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரிகளிடம் வெற்றியை மட்டுமே இவர் பெறுவார். ஏன் எதிரிகள் இருப்பாங்க அப்படின்னா, சூரியன் ஆறுக்குடையவர், ஆறுக்குடையவர் ஆறாம் இடத்தை பார்த்ததுனால அந்த இடம் பலம் அடையும். அப்ப எதிரிகள் இருப்பாங்க. அந்த எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடியது எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம் என்பது வழக்கு, இதெல்லாம் வரும். அப்ப எதிரிகள் மூலமாக வழக்கு வரும். அந்த வழக்கை வெற்றி கொள்வது லக்னாதிபதி குரு, சட்டத்துக்கு காரகத்துவம் பெறக்கூடிய குரு லக்கணத்திலேயே ஆட்சி பெற்றது. அதுவும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி மிகப்பெரிய பலம் பெற்றதனால் வெற்றியையும் பெறுவார். வழக்கும் எது வந்தாலும் சரி அதுலேயும் வெற்றியை பெறுவார். இப்படி மிக அற்புதமான ஒரு ஜாதகம். போட்டி பொறாமை எல்லாம் இருந்தாலும் எதிரிகள் இருந்தாலும் அதிலேயும் நீந்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதகம். பின்னாடி சப்போர்ட் மனைவி என்கிற ஒரு நிலை அவ்வளவு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது. குழந்தைகளை மிகப்பெரிய ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் குழந்தைகளுக்கு. ஜாதகத்தை இந்த மாதிரி ஆய்வு செஞ்சீங்கன்னா சொல்லும் பொழுது மிக சரியாக அது வரும். ஆகையினால நீங்களும் அதுபோல் ஆய்வு செய்யுங்கள். கேதுவும் ரோஹிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் தான் வாங்கியிருக்கிறார். இப்போ கேது இந்த சந்திரன் என்கிற அம்மாவுக்கு சில சில சின்ன சின்ன விஷயங்களை மட்டுமே உடல் ஆரோக்கிய குறைவை கொடுப்பார் ஒழிய மற்றபடி பயப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்த ஜாதகம் நாம் உதாரண ஜாதகம் மீன லக்கணத்துக்கே பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். ஜாதகம் பார்க்கவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் படிக்கவும் தொடர்பு கொள்ளலாம். நம்ம ஆன்லைனில் வகுப்பு நடக்குது, அதற்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.